அந்த முக்கிய பார்த்து 전디 깐조, 깐디 깐조, 깐디 깐조, 깐디 깐조. அமைச்சர் அமித் அமித்ஷா மத்திய அமைச்சர் அமித்ஷாவே அமித்ஷா மத்திய அமைச்சர் அமித்ஷாவே சாவே பதவி விலகி பதவி விலகு புரட்சியாளர் அம்பேத்கரை புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதிப்பு செய்த அவமதிப்பு செய்தார்

அரசு தினத்தை முன்னிட்டு நாடாளுமன்றத்தில் அரசியல் சாசனம் தொடர்பாக நடைபெற்ற விவாதத்தில் உலகத்தில் எந்த ஒரு ஜனநாயக தேசத்திலும் இல்லாத அளவிற்கு ஜனநாயகத்துவம் வாய்ந்த ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை நீதி சுதந்திரம் சமத்துவம் சகோதரத்துவம் சமூக நீதி ஜனநாயகம் என்கிற அடிப்படையில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய தேசத்திற்காக உருவாக்கி தந்திருக்கிற அரசியலமைப்பு சட்டத்தை பெற்றிய விவாதத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இழிவு செய்கிற வகையில் அவமதிக்கிற வகையில் இந்திய ஒன்றியத்தினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியிருப்பது ஒட்டுமொத்த இந்தியாவில் வாழுகிற ஜனநாயக சக்திகளுக்கும் எதிரான குரலாக தெரிகிறது புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவு செய்கிற போக்கு என்பது ஆர்எஸ்எஸ்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு பாஜக குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு தொடர்ந்து அவர்கள் செய்து வருகிற நடவடிக்கையாக இருக்கிறது அந்த அடிப்படையில் நாட்டில் நாடாளுமன்ற வளாகங்களிலும் சட்டமன்ற வளாகங்களிலும் இன்றைக்கு போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது அமித்ஷாவை கண்டித்தும் அமித்ஷா மன்னிப்பு கேட்க வேண்டும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அவமதிப்பு செய்கிற வகையில் பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மன்னிப்பு கேட்க வேண்டும் பதவி விலக வேண்டும் என்கிற கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற்று வருகிறது அந்த அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நாடெங்கிலும் ரயில் மறியல் போராட்டங்கள் தந்தி அலுவலகங்கள் முற்றுகை போராட்டங்கள் தபால் நிலையங்கள் முற்றுகை போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் என நடைபெற்று வருகிற வேளையில் தென் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தூத்துக்குடி விமான நிலையத்தை முற்றுகையிடும் போராட்டத்தை இன்றைக்கு நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம் மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கிற பாஜக மோடி அரசு புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தை நாசம் செய்வதற்கு அல்லது அழிப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது அதன் அடிப்படையில் தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற முழக்கத்தை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள் இது ஒட்டுமொத்த அரசியலமைப்பு சட்டத்திற்கும் எதிரான நடவடிக்கை மாநில அரசுகளுக்கு எதிரான நடவடிக்கை தேசிய இன மக்களுக்கு எதிரான நடவடிக்கை அந்த அடிப்படையில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை நாடாளுமன்ற அவையில் அவமதிப்பு செய்த அமித்ஷா பதவி விலக வேண்டும் என்கிற கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த முற்றுகை போராட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் முன்னெடுத்திருக்கிறோம் எங்களுடைய கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் தென்காசி பண்புலி செல்வம் அவர்களும் தூத்துக்குடி மைய மாவட்ட செயலாளர் ஆட்டோ கணேசன் அவர்களும் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளர் டெலேட்டா அவர்களும் தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளர் லிங்கவளவன் அவர்களும் இந்த போராட்டத்திற்கு முன்னிலை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கிறோம் இந்திய அரசு உடனடியாக ஒரே தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற திட்டத்தை கைவிட வேண்டும் அம்பேத்கர் அவர்களை அவமதிப்பு செய்த அமித்ஷாவை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் அவர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த மறியல் இந்த விமான நிலையம் முற்றுகை போராட்டத்தை மறியல் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படையாடு தொடர்ந்து தலைமையினுடைய வழிகாட்டலின்படி தொடர்ந்து போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும்

ورچيالا رونگي کالي ورچيالا رونگي کالي ورچيالا رونگي کالي گندي کيندو گندي کيندو گندي کيندو گندي کيندو امني ساي گندي کيندو امني ساي گندي کيندو گندي کيندو